நாட்டின் வங்குரோத்து நிலை தொடர்பில் கண்டி கங்கவட்ட கோரளையில் உள்ள லும்பினி ரோயல் கல்லூரிக்கு ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கருத்து வெளியிட்டார்.
දැන් පහුගිය දවස්වල මට ඇහුණා කියනවා දැන් බංකොලොත් භාවයෙන් ගොඩ ආවලු.
கடந்த நாட்களில் கூறினார்கள், வங்குரோத்திலிருந்து வெளியில் வந்து விட்டார்களாம். இது பாடசாலை மாணவியொருவர் பரீட்சை எழுதி அவரே பெறுபேற்றினை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடு. சர்வதேச சமூகத்தின் நம்பகத்தன்மைக்கு ஏற்பவே வங்குரோத்து நிலையிலிருந்து வெளியேறும் நிலை ஏற்படுகின்றது. சர்வதேச நிதி குறிகாட்டிகள் மற்றும் மதிப்பீட்டு நிறுவனங்களே இதனை ஆராய்ந்து தரைவரிசைப்படுத்தல்களை வெளியிட்டு வரும். இதை விடுத்து வங்குரோத்து நிலையிலிருந்து வெளியே வந்ததாக நாமாகவே கூறுவது தவறு. 2020ஆம் ஆண்டு இந்த தரவரிசை குறித்து நான் பேசிய போது அதனை கேலிக்குள்ளாக்கினர். இந்த தரவரிசையில் ஏற்பட்ட சரிவு நாட்டுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நான் கூறிய போது பாராளுமன்றத்தில் கூவென சத்தமிட்டனர். இது குறித்து எதுவும் தெரியாமல் அடிமைகள் போல் நடந்து கொண்டனர். இத்தகையவர்களுக்கு மூளை இல்லாவிட்டாலும் நாட்டின் 220 லட்சம் மக்களுக்கு புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வார்கள் என நான் நினைக்கின்றேன்.
හූ කියපන් කියනකොට හූ කියනවා. දැන් මට ප්‍රශ්නයක් නෑ ඒගොල්ලන්ට මොලේ කලදක් නැති වුණාට. මේ රටේ ලක්ෂ 220 හොඳ අවබෝධයෙන් කටයුතු කරන්නට ඕන.